என் பேர் ரமேஷ் கண்ணன், திண்டுக்கல் மாவட்டம் கசன்பட்டி கிராமம். நாங்கள் 10 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணுறோம். இப்போ அதில் மிகச்சிறந்த தொழில்நுட்பமாக எண்ணெயை பால் போல் கரைச்சி விவசாயத்துக்கு நிலத்து வழியும் பாய்ச்சினா விவசாயம் மேலே பிரேங்கி வச்சுக்கிறோம். அந்த தொழில்நுட்பம் எப்படிங்கன்னா, இப்போ வேப்பெண்ணெய் இருக்குதுங்கன்னா இதில் ஒரு அரை லிட்ரு, லெசித்தினில் ஒரு 100 மில்லி போட்டு பால் போல் கரைச்சி நிலத்துக்கு பாய்ச்சும் போது நுண்ணூட்டமாகவும் செயல்படும், பூச்சி விரட்டியாகவும் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம் சார். அதாவது வந்து லிட்டருக்கு வந்து எண்ணெய் பாய்ச்சி பால் போல் கரைச்சுங்க சார். பால் போல் கரைச்சி நம்ம மேலே ஃப்ரேங்கி வந்து அடிக்கும்போது ஒரு 10 லிட்டருக்கு 50 மில்லி எண்ணெய் வர்றது மாதிரி பார்த்து வச்சுக்கணுங்க சார். நிலத்தொழி பாய்ச்சும் போது ஒரு தண்ணிக்கு 3 லிட்ரு வேப்ப கடலெண்ணெயும் 1/2 லிட்ரு வேப்பெண்ணையும் கலந்து விவசாயத்தை பாய்ச்சிட்டு வந்தாங்கன்னா கத்திரி, தக்காளி, சிறு குறு பயிர்கள் நல்லா விவசாயம் சிறப்பாக இருக்குது சார். தென்னை மரம் மாதிரி வாழை மரம் மாதிரி பயிர்களுக்கு மாதத்துக்கு ஒரு டைம் 10 லிட்டர் எண்ணெய் கரைச்சி விவசாயத்தை பயன்படுத்திட்டாங்கன்னா விவசாயம் வந்து நம்ம ஒரு ஏக்கரில் 3 ஏக்கரில் எடுக்கிற வருமானத்தை ஒரு ஏக்கரில் எடுக்கலாம் சார்.